ஆச்சாள்புரம் சிவலோக தியாகராஜ சுவாமி ஆலயம் மற்றும் பரசலூர் வீரட்டேஸ்வரர் ஆலயம் உள்ளிட்ட ஆலயங்களின் கும்பாபிஷேகத்தில் பங்கேற்பதற்காக தருமபுரம் ஆதீன குருமகா சன்னிதானம் பாத யாத்திரை யானை, குதிரை, ஒட்டகம் புடைசூழ நடைபெற்ற யாத்திரைக்கு பொதுமக்கள் சிறப்பான வரவேற்பு. மயிலாடுதுறை மாவட்டம் ஆச்சாள்புரம் கிராமத்தில் தருமபுரம் ஆதீனத்திற்கு சொந்தமான திருவெண்ணூற்று உடையம்மை உடனாகிய சிவலோக தியாகராஜ சுவாமி ஆலயம் அமைந்துள்ளது. காவிரி கரையில் அமைந்துள்ள இருநூற்று எழுபத்து நான்கு பாடல் பெற்ற சிவாலயங்கள் ஐந்தாவது ஆலயமும் ஆகும். ஆலயத்தின் கும்பாபிஷேகம் வரும் இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெறுகிறது. இதனை முன்னிட்டு தருமபுரம் மடத்திலிருந்து ஆதீன பூஜாமூர்த்தி செந்தமிழ் சொக்கநாதருடன் குருலிங்க சங்கம் பாத யாத்திரையை துவங்கினார். மங்கள வாத்தியங்கள் முழங்க யானை, குதிரை, ஒட்டகம் உள்ளிட்டவற்றுடன் நடைபெற்ற பாத யாத்திரையில் ஏராளமான பொதுமக்கள் பங்கேற்று வீடுகள் தோறும் குருமகா சன்னிதானத்திற்கு சிறப்பு வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து நான்கு நாட்கள் பாத யாத்திரையை பதினைந்தாம் தேதி ஆச்சாள்புரத்தில் நிறைவு செய்கிறார். இதனைத் தொடர்ந்து கும்பாபிஷேகம் இருபத்தி மூன்றாம் தேதி முடிந்த பின்பு இருபத்தி நான்காம் தேதி மீண்டும் பாத யாத்திரையாக புறப்பட்டு முப்பதாம் தேதி நடைபெறும் பரசலூர் வீரட்டேஸ்வரர் ஆலய கும்பாபிஷேகத்தில் பங்கேற்கிறார். இரண்டு கும்பாபிஷேகங்களையும் நிறைவு செய்த பின்பு செப்டம்பர் ஒன்றாம் தேதி மீண்டும் தருமபுரம் ஆதீன மடத்தை வந்தடைகிறார்.